ஆ சில்ட்ரன்ஸு, வாலிப பெண்களே, இளைஞர்களே, இது உங்களுக்கு உண்டான பதிவு. இப்போ இந்தியாவை ஆண்ட ராஜராஜ சோழன், அப்புறம் ராஜேந்திர சோழன், அப்புறம் பாட்டன் பூட்டன், இவன் தான் எல்லாத்தையும் கிழிச்சான்னு சிலர் மேடையில் பேசின்னு இருப்பான். சிலர் தான் விட்டுருங்க. பெரியார் இருக்கார் இல்லையா, நம்ம பெரியார் தாங்க, ராமசாமி ஈவேரா. இவரை இவருக்கு வந்து ஏன் பார்ப்பனர்களை பிடிக்கல, பார்ப்பனர்களுக்கு ஏன் இவரை பிடிக்கல, இவருக்கு ஏன் பிரிட்டிஷ்காரங்களை பிடிச்சிருந்தது, பிரிட்டிஷ்காரங்களுக்கு ஏன் பெரியாரை பிடித்திருந்தது? சரி, அதை பற்றி தான் நம்ம பார்க்குறோம். என்னென்னா, ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணில் வர்ண முறைப்படி சூத்திரர் அடிமை என்பதை ஒழித்து சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற நிலையை கொண்டு வந்தனர். யாரு? பிரிட்டிஷ்காரர்கள். பிரிட்டிஷ்காரர். அதனால் ஆமாம், பெரியாருக்கு அவர்களை பிடித்திருந்தது. பாட்டம் பூட்டம் எதையும் கிழிக்கலை, ரைட்டா? பாட்டை பூட்டை எதையும் கிழிக்கலை. வேணா கக்கூசில் போய் நிறைய பெயிண்ட் வச்சுருக்கான், அதை வேணால் எடுத்து தின்னுங்க போக. வாலிப பெண்களே, இளைஞர்களே, பார்ப்பனர்கள் பெரியாரை எதிர்க்க காரணமாக இருந்தவை. அதே மாதிரி ஆமாம், பெரியாருக்கு பிரிட்டிஷ்காரங்களை ஏன் ரொம்ப பிடித்திருந்தது? ஆமாம், இந்த பாட்டம் பூட்டங்கிட்டலாம் யாரும் எதையுமே செய்யலை. சொல்லப்போனால் இன்னைக்கு மாதிரி பத்து மடங்கு வரி அன்று அப்பாவி மீது, அப்பாவி மக்கள் மீது விதிக்கப்பட்டது. ஆமாம், கோயில் கட்டுறன்ற பேரில் அவர்களெல்லாம் யானை குதிரைகள்லாம் ஏறி மிதித்து கொன்றது கோயில்கள். ஆமாம், இயேசுநாதர் சொல்லியிருப்பார். ஆமாம், கோயில்கள் கொடியவர்களின் கூடாரமாகிவிட்டது. அதை தான் கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணி கருணாநிதி அவர்கள் பராசக்தி படத்தில் டைலாக் எழுதியிருப்பார். ஒரு ஒரு சீனில் இயேசுநாதர் வந்து கோயில்கள்லாம் வந்து என்ன ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு what is that, ஆமாம் ஆமாம், வந்து கமர்ஷியல் காசு காசு வாங்குற மேட்ரு சவுக்கில் அடிப்பார், அதெல்லாம் உடைப்பார். பார்த்துருப்பீங்க, பார்த்துருந்தா ஓகே, பார்க்கலன்னா அதை பற்றி நம்ம பேச முடியாது. அடுத்த வீடியோவில் வந்து பெரியாரை பற்றி பேசுவோம். வாலிபர்களே, இளைஞர்களே, பாட்டனும் பூட்டனும் இங்கே எதையுமே கிழிக்கலை. ஆ செம்ம புராண கதைகள், கட்டுக்கதைகள், இட்டு கதைகள், சொர்க்கு கதைகள்னு ஆமாம் எல்லாம் உங்களை சொல்லி சொல்லி முட்டாளாகி விட்டுட்டான். ரைட்டுங்களா? சரி, இப்போ பிரிட்டிஷாரை ஏன் வந்து பிரிட்டிஷ்காரங்களை வந்து எதுக்காக பெரியாருக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது, அவ்வளோ ஏன் பிடிச்சிருந்தது பாருங்கள். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஐந்தில் பார்ப்பனர்களும் சத்திரிய சத்திரியர்களும் மட்டுமே சொத்து வாங்கலாம் என்றிருந்த நிலையை மாற்றி அனைவரும் சொத்து வாங்கலாம் என்று சட்டம் இயற்றினார்கள். யார்? பிரிட்டிஷ்காரர்கள். அதனால தான் பெரியாருக்கு வந்து பிரிட்டிஷ்காரங்களை ரொம்ப பிடிச்சிருந்தது. பிரிட்டிஷ்காரன் அவனை தொட்டி விட்டதே இவனுக்கு எதுக்கு தெரியுமா? இன்றைக்கி நடக்கிற அயோக்கியத்தனத்தை அரங்கேற்றுவதற்கு தான். புரிஞ்சுக்கங்க இளைஞர்களை, தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க. கட்டுக்கதைகள், புராண கதைகள் சோறு போடாது. சில்ட்ரன்ஸ், இளைஞர்களே, வாலிபர்களே, இப்போ அந்த ராஜராஜ சோழன், அப்புறம் அவன் புள்ளகிறான் பாரு, அவன் ரா- அவன் பேர் ஏதோ ஒரு மயிர் பேர், அது கூட அவன். அப்புறம் அந்த யார் அந்த அப்புறம் என்ன சொல்லுவானுங்களே, பாண்டியன், சேரன், சோழன், பல்லவன், ஆமாம், இவன்லாம் ஒரு மயிரையும் பிடுங்கலை. ஆனால் பிரிட்டிஷ்காரன் அவனுங்க கிட்ட இருந்த விஷப்பல்லில் விஷப்பல்லு அதை பிடுங்கினான். யார்? பிரிட்டிஷ்காரன். பாருங்க, ஆயிரத்தி எட்நூற்றி நாலில் பெண் சிசுக்களை கொலை செய்வதை தடுக்க சட்டம் இயற்றினார்கள் பிரிட்டிஷ்காரர்கள். ஆயிரத்தி எட்நூற்றி பதிமூணில் கொத்தடிமை சட்டத்தை ஒழித்தார்கள் பிரிட்டிஷ்காரன். யார்? பிரிட்டிஷ்காரன் ஒழிச்சான். அது வந்து பெரியார் ஆதரித்தார். அதுக்கப்புறம் ஆயிரத்தி எட்நூற்றி பதினேழில் பார்ப்பனர்கள் எந்த குற்றம் செய்தாலும் தண்டனை இல்லை என்பதை ஒழித்து அவர்களுக்கும் தண்டனை பெற சட்டம் இயற்றினான் பிரிட்டிஷ்காரன். அதை ஆதரித்தார் யார்? நம்ம பெரியார் அவர்கள். யார்? ராமசாமி அவர்கள். யார்? ஈவேரா அவர்கள். அவரை போற்றுங்கள். அன்பானவர்களே, வாலிப பெண்களே, இளைஞர்களே, சரித்திரம் ஒரு மயிரையும் பிடுங்கலை. ஆனால் வெள்ளைக்காரன் பிடுங்கினான், ரைட்டா? அதனால தான் வந்து பெரியாருக்கு வந்து பிரிட்டிஷ்காரங்களை ரொம்ப பிடிச்சிருந்தது. பார்ப்பனர்கள் பார்ப்பனர்கள் வந்து பெரியாரை எதிர்க்க காரணமாக இருந்தவை எல்லாமே இந்த இவைகள் தான். இந்த பாருங்கள் இப்போது, அதாவது ஆமாம், ஆயிரத்தி எட்நூற்றி பத்தொம்போதில் சூத்திர பெண் திருமணமான உடன் ஏழு நாட்கள் கோயிலில் பார்ப்பனர்களுடன் இருக்க வேண்டும். கோயில்களில் பள்ளி அறைகள் இன்றும் உள்ளன. அதனை ஒழித்தான் பிரிட்டிஷ்காரன். புரியுதா? கோயில் லாட்ஜிப்பா, லாட்ஜி லாட்ஜி ஏழு நாள் கல்யாணம் பண்ண உன் உன் பொண்ணு உன் ஏப்பா கல்யாணம் நீ பண்ணுற, பண்ணிவிட்டு இந்த பார்ப்பனனுக்கு ஏழு நாள் கோயிலில் கொண்டு போய் நீ ஏழு நாள் நல்லா வேலை பார்த்துட்டு விடுனா நீ எப்படி கொலை பண்ண மாட்ட? கொலை பண்ணுவியா பண்ண மாட்டியா? அதனால தான் பெரியார் வந்து பாம்பையும் பாப்பானையும் கண்டா முதல்ல பாப்பான அடி, அதுக்கப்புறமா பாம்பு அடினார். அன்பான வாலிபர்களே, வாலிப பெண்களே, இப்பொழுது நடிகர் விஜய் அவர்கள் கூட பெரியாரை முன்வைக்கிறார். அவர் சித்தாந்தம் கொள்கை நமக்கு தெரியாது, இருந்தாலும் சரித்திரம் இதுதான். இந்த பாருங்கள், பிரிட்டிஷ்காரர்களை வந்து பெரியாருக்கு ஏன் அவ்வளோ பிடிச்சிருந்தது, இதுதான் காரணம். இந்த பாருங்கள், ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தெட்டில் குழந்தை திருமண தடை சட்டம் கொண்டு வந்தனர் பிரிட்டிஷ்காரர்கள். என்னது? குழந்தை, ஆமாம், குழந்தை திருமண சட்டம். அதுக்கடுத்தது ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒம்போதில் விதவைகள் உடன்கட்டை சதி, ஆமாம், புருஷ செத்துட்டா தூக்கி நெருப்புல போடுவான் பார், ஏறுவதை தடை செய்யும் சட்டம் கொண்டு வந்தனர் யார்? பிரிட்டிஷ்காரர்கள். அப்புறம் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி அஞ்சில் பாப்பனர்களுக்கும் சத்திய சத்திரியர்களுக்கும் மட்டுமே கல்வி என்ற நிலையை மாற்றி சூத்திரர்களும் கல்வி பயில சட்டம் இயற்றினான் பிரிட்டிஷ்காரன். ஏகப்பட்ட விஷயங்கள் பிரிட்டிஷ்காரன் செஞ்சான். பாட்டம் முப்பாட்டெல்லாம் செய்யலை, ரைட்டா? புரிஞ்சுக்கங்க இளைஞர். அன்பானவர்களே, வாலிப பெண்களே, இளைஞர்களே, பார்ப்பனர்கள் வந்து பெரியாரை எதிர்க்கிறதுக்கு முக்கியமான காரணம் இதுதான்.
ரைட்டா? இங்க பாருங்க, சூத்திரர் இருக்கிறாங்கள, அதான் பட்டியல் இனத்தவர். அந்த முதல் ஆண் பிள்ளை வந்து பிறந்தால் அதை வந்து கங்கையில் போட்டு கங்காதானம் பண்ணணுமாங்க. அதை தடை செய்தாங்க பிரிட்டிஷ்காரன். அதுக்கப்புறம் பாருங்கள், சூத்திரர் நாற்காலியில் உட்கார அனுமதிக்கும் சட்டம். நாற்காலியில் உட்காரத்துக்கு அனுமதிக்கிற சட்டத்தை பிரிட்டிஷ்காரன் கொண்டு வந்தான். சேரம் சோழங்காலத்திலேயே இல்லை, மயிராங்காலத்திலேயே எல்லாரும் நின்றுட்டு தான் இருந்தானுங்க பரதேசி நாய்கள். அதை உட்காருவதற்கு சட்டம் கொண்டு வந்தான் பிரிட்டிஷ்காரன். அப்புறம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தெட்டில் இந்து மனு தர்ம சட்டத்திற்கு முழுமையான தடை கொண்டு வந்தனர் பிரிட்டிஷ்காரர்கள். பிரிட்டிஷ்காரப்பா, பிரிட்டிஷ்காரன் அவன் கொடுத்த பேண்ட்டு கிண்ட்டு ட்ரெயின் கீனு ஷர்ட்டு கிட்டு மயிறு மண்ணங்கட்டி டைம் பீஸ் கீம் பீஸ் டெசால் போட் மனுஷங்களாங்க. அன்பான இளைஞர்களே, வாலிப பெண்களே, ம் பெரியார் அவர்களின் ஈவேரா ராமசாமி அவர்கள் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒம்பது செப்டம்பர் பதினேழாம் தேதி பிறந்தார். ஈவே ராமசாமி அவர்கள் எப்பொழுது பிறந்தார்? ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒம்பது செப்டம்பர் பதினேழு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி அவர்கள் மறைந்து போனார். ஆனால் ஒரு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இருக்காரு அண்ணா, அது பாருங்க, எப்பேற்பட்டவர் அண்ணா, அறிஞர் அண்ணா, அதுக்கப்புறம் பேரறிஞர் அண்ணா, மக்கள் மனதில் இன்றும் அப்படியே உயிரோடு இருக்கிறார். யார்? அண்ணா அவர்கள். அப்படிப்பட்ட அண்ணா அவர்கள் பெரியாரின் சீடனாக இருந்திருக்க முடியுமா? பெரியாரின் வளர்ப்பு பிள்ளையாக இருந்திருக்க முடியுமா? பெரியாரின் சித்தாந்தங்கள், கொள்கைகள் எல்லாவற்றையும் அண்ணா அவர்கள் கற் கற்றிருக்க முடியுமா? யோசித்து பாருங்கள். பெரியார் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருடைய சித்தாந்தம், கொள்கைகள் இன்னும் வாழ்ந்து. So my dear beautiful viewers, childrens, இளைஞர்களே, வாலிப பெண்களே, ஆமாம், ஈவே ராமசாமி அவர்களை பற்றி நாம் ஆர்கியூ பண்ணணும், இல்லை பேசணும், இல்லை வாதம் பண்ணணும், இல்லை சிறப்பம்சம் என்ன, சிறப்பம்சம் இல்லை என்ன என்பதை பற்றி நாம் ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்றால், ஆய்வு செய்ய வேண்டும் என்றால் அதற்கு நமக்கு வருடக்கணக்காகும். அவ்வளோ விஷயங்களை அவர் எவ்வளோ விஷயங்களை அவர் வந்து நமக்கு விட்டு சென்றிருக்கிறார். ஸோ இளைஞர்கள் முக்கியமாக, வாலிப பெண்கள் முக்கியமாக, ஆமாம், சரித்திரம் என்ற பெயரில், ஆமாம், சரித்திரம் நான் அடிக்கடி சொல்லுவேன், சரித்திரம் அது ஒரு இரத்த சாக்கடை. ஆமாம் ஆமாம், அதை வந்து நம்ம பெருசாக வந்து ஃபாலோ பண்ண வேண்டாம். உங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களை யார் என்று நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். உங்களுக்குள்ளார உங்களை தேடுங்கள். என்னில் உங்களை தேடாதீர்கள் என்று நான் அடிக்கடி சொல்லுவேன். அது மட்டும்தான் நீங்களும் செய்யணும் என்று நான் விரும்புகிறேன். So my dear beautiful childrens, அடுத்த வீடியோவில். So my dear beautiful childrens, viewers, இளைஞர்களே, வாலிப பெண்களே, ஆமாம், ஈவேரா ஈவே ராமசாமி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் இறந்தார். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் பிறந்தேன். That means அவர் இறக்கும் பொழுது எனக்கு ஒரு பத்து வயது தான்.
எனக்கு பெரிதாக பெரியார் அவர்களை பற்றி தெரிந்திருக்க வாய்ப்பு இல்லை. நான் கேட்டது, பார்த்தது, படித்தது, மீடியாக்கள், சோஷியல் மீடியா, அந்த மாதிரி பத்திரிகை, நியூஸ் பேப்பர், புஸ்தகங்கள், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை நான் அவரை பற்றி தெரிந்து கொண்டேன். தெரிந்து கொண்ட விஷயத்தை வந்து நான் வந்து சொல்லியிருக்கிறேன். அத்தனையும் சரியா என்று எனக்கு தெரியாது. ஆமாம், ஏன்னா அந்த வருஷம் கிருஷம்லாம் நான் மென்ஷன் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அந்த வருஷம் அந்த வருஷங்களுக்கெல்லாம் நான் இல்லை. ஸோ கேள்விப்பட்ட விஷயங்கள் மா அத்தனையும் நான் நான் இங்கே குறிப்பிட்டிருக்கிற எல்லா விஷயமும் உண்மையா என்றால் அது எனக்கு சரியாக தெரியாது. ஸோ ஆமாம், நீங்கள் பார்த்துங்க, எனக்கு கூகுள் இருக்குது, அந்த சாட்டு இந்த சாட்டு இருக்குது, போய் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்க.